மனவலி அப்படிங்கிறது ஒரு மனுஷன் மனுஷனாக பிறந்த நம்ம எல்லாருக்குமே மனவலிங்கிறது ரொம்ப மோசமானது. அது வந்து நம்ம வெளிப்புறத்தில் படுற காயங்களை விட அந்த மனசில் ஏற்படுற காயம், வலி, இது வந்து ரொம்ப கொடுமையானது. அதற்கு மருந்தே கிடையாது. ஆனால் இது வெளி வெளியில் எவ்வளோ பெரிய காயம் இருந்தாலும் அதை குணப்படுத்திடலாம். அதை தாங்கக்கூடிய சக்தி மனுஷனுக்கு இருக்குது. ஆனால் அந்த மனவலி மட்டும் ஏற்பட்டால் அதுக்கு மருந்து என்னென்னா, நம்ம செய்கிற கர்மாக்கள் தான் மனவலியை நீக்கிறது. அது எப்படி அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு கதை தான். ஒரு ஊரில் ஒரு நல்ல வசதி படைத்தவர் வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு வந்து எல்லா வசதியும் இருக்குது, குழந்தைகளும் எல்லாம் எல்லாமே நல்லா இருக்காங்க. ஆனால் ஏதாவது ஒரு மனவலி, அந்த குழந்தைங்களுக்கு உடம்பு சரியாமல் போகிறது, இல்லை மனைவிக்கு, இல்லை அவருக்கு, எல்லாமே இருந்தும் அவர் எதையும் அனுபவிக்க முடியாமல் தொடர்ந்து கஷ்டப்பட்டுகிட்டே வந்தார். எதனால் நமக்கு இந்த கஷ்டம்? அவர் வந்து ஆனால் கோயிலுக்கெல்லாம் எல்லாம் கோயிலுக்கு பாலாபிஷேகம் பண்ணுறது, கோயில் கட்டுறதுக்கு நிதி கொடுக்கறது, இது மாதிரியெல்லாம் எல்லாம் செஞ்சார். இவ்வளோ செஞ்சும் நமக்கு ஏன் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, மனைவிக்கோ இல்லை நமக்கோ ஒரு மன நிம்மதியான ஒரு இதுவே வாழ்க்கையே நமக்கு கிடைக்கலையே, பணமும் நம்மள்ட்ட இவ்வளோ இருந்தும் நமக்கு வந்து அது பிரயோஜனம் இல்லாமல் இருக்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்போது ஒரு முனிவர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர்கிட்ட போயிட்டு, இதுமாரி சுவாமி, நான் எல்லா கோயிலுக்கும் அபிஷேகம் பண்ணுறதுக்கு, கோயில் கட்டுறதுக்கு எல்லா உதவியும் செய்கிறேன், என்கிட்ட நிறைஞ்ச செல்வம் இருக்குது, ஆனால் எனக்கு வந்து மன நிம்மதி இல்லை, இந்த பணத்தினால ஒரு நிம்மதியே இல்லாமல் எதையுமே அனுபவிக்க முடியாமல் ஏதாவது ஒரு வலி வந்துக்கிட்டே இருக்குது, அதுக்கு என்ன காரணம் சுவாமி அப்படின்னு போய் கேட்குறார். அதுக்கு அவர் உடனே அந்த முனிவர் வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, மன வலிங்கிறது அவங்கவுங்களுடைய கர்மாவை பொறுத்தது. பணங்கிறது நீ போன ஜென்மத்தில் செஞ்ச ஏதோ ஒரு நல்ல காரியத்தினால உனக்கு வந்து லட்சுமி கடாட்சம் இருக்குது. ஆனால் அந்த லட்சுமி கடாட்சம் இருந்து நீ அனுபவிக்க முடியாமல் உனக்கு இவ்வளோ பெரிய வேதனையை தருதுன்னா அதுக்கு நீ செஞ்ச ஏதோ செஞ்ச பாவம்தான். அது என்னென்னா, நீ வந்து இவ்வளோ வசதி இருந்து இவ்வளோ இது செல்வங்கள்லாம் இருந்து நீ அனுபவிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இது வந்து நீ வந்து உன்னுடைய தாய் தகப்பனை, அதாவது வயசான காலத்தில் நீ உன்னை வளர்த்து ஆளாக்கிறதுக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. வயசான காலத்தில் அவங்கள சரிவர நீ கவனிக்கவே இல்லை. அதை செய்யாமல் நீ கோயிலுக்கு அபிஷேகம் பண்ணுறதோ அல்லது கோயில் கட்டுறதுக்கு கொடுக்கறதுக்கோ அதெல்லாம் செஞ்சாலும் உனக்கு அந்த பலனை தராது. அந்த அவங்க வந்து உன்னை வாழ்த்துவாங்க. அப்போ கூட வந்து உன்னை வந்து உதாசீனப்படுத்தியோ அல்லது உன்னை வந்து சாபம் விட்டு பேசியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அவங்க பேசலைனாலும் அவங்களுடைய ஆத்மா வந்து நீ சரியான இது கவனிக்காமல் மனம் துடிச்சிருக்கும். அந்த வேதனை வந்து இந்த பிரபஞ்சம் உனக்கு கண்டிப்பாக உனக்கு அவங்க வாழ்த்துனாலும் சரி என்ன செஞ்சாலும் உனக்கு அந்த தண்டனையை கொடுத்துருக்கு. அதான் காரணம். நீ இவ்வளவு பால் விஷயம் பண்ணுறது அதெல்லாம் முக்கியம் கிடையாது. உன்னுடைய தாய் தகப்பனை நீ வந்து அன்பாக கவனிச்சிருந்தீன்னா இவ்வளோ பெரிய வேதனை உனக்கு வந்திருக்காது. அதை நீ தவற விட்டுட்ட.
அதனால் நீ இவ்வளோ வசதி இருந்தும் எதையுமே அனுபவிக்க முடியாமல் ஏதாவது ஒரு உடல்நிலை பாதிப்பு உன் குழந்தைக்கோ மனைவிக்கோ அல்லது உனக்கோ நீ இது இவ்வளோ கஷ்டப்படுற. அதனால் நீ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ உன்னுடைய தாய் தகப்பனுக்கு செய்ய நினச்சாலும் அவங்க இல்லை. அதனால் நீ என்ன பண்ணணும், அதே மாதிரி உன் தாய் தகப்பன் மாதிரி இருக்கிற ரொம்ப ப பசியோடு இருக்கிற ஒரு ஏழைங்களுக்கு நீ தொடர்ந்த ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். இப்போ அது வந்து கோயில் கட்டுறதை விட அது அதிக புண்ணியம். அப்போ தான் உன்னுடைய சாபம் நீங்கி நீ உன்னுடைய ப பணத்தை வச்சு நீ நிம்மதியாக வாழ முடியும். நீ நல்ல விதமாக உன்னுடைய குழந்தைகளை வளர முடியும். அதனால் அதை செய். இது மூலிமா என்னதுன்னா, தாய் தகப்பனை உதாசீனப்படுத்திட்டு என்ன தான் கோயில் கட்டினா கூட பால் அபிஷேகம் பண்ணாலும் உனக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால் தாய் தகப்பனை அன்போடு கவனிங்க. இதுதான் எல்லா உலகத்துக்கும் சொல்கிறது நான்.